இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பெரம்பூரில் விவாகரத்து வழக்கு சம்பந்தமாக விசாரணைக்கு வந்த பெண்ணை காதல் வலையில் வீழ்த்தி அவருடைய மகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த வக்கீலை போக்சோ சட்டத்தின் கீழ் போலீசார் கைது செய்து அவரை சிறையிலும் அடைத்தனர். சென்னை வியாசார்பாடி பகுதியைச் சேர்ந்த 29 வயதான பெண் ஒருவர் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு குருமாரிராஜ் என்பவரை காதலித்து திருமணம் செய்தார். இவர்களுக்கு ஒரு மகன் ஒரு மகள் உள்ளனர். இந்த நிலைமையில்தான் தம்பதிகளுக்கு இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக கணவனை பிரிந்து சென்ற அந்த பெண் தனியாக வசித்து வந்ததுடன் விவாகரத்து கேட்டு சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை நாராயணப்பா கார்டன் தெரு பகுதியைச் சேர்ந்த உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் 41 வயதான ருத்ரமூர்த்தி என்பவர் மூலம் வழக்கை நடத்தி வந்துள்ளார். இந்த நிலைமையில்தான் வக்கீல் ருத்ரமூர்த்தியுடன் இந்த பெண்ணுக்கு பழக்கம் அதிகரித்து அவருடன் சேர்ந்து வாழ ஆரம்பித்துள்ளார். ருத்ரமூர்த்திக்கு ஏற்கனவே திருமணமாகி குழந்தை இல்லாததால் இந்த பெண்ணுடன் வியாசார்பாடி சாமியார் தோட்டம் பகுதியில் தனியாக வீடு எடுத்து வசித்து வந்துள்ளார். அவர்களுடன் 2 குழந்தைகளும் வசித்ததாக தெரிகிறது. கடந்த 24ஆம் தேதி பெண் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த போது அந்த பெண்ணின் 9 வயது மகளுக்கு ருத்ரமூர்த்தி பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளார். இது குறித்து அந்த பெண் கேட்டபோது ருத்ரமூர்த்தி பதில் ஏதும் கூறாமல் சென்று விட்டார். இந்த நிலைமையில்தான் மறுநாள் காலையில் குழந்தையின் உடம்பில் குறிப்பிட்ட இடங்களில் வலி அதிகமாக இருந்ததால் அங்கு இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று மருத்துவரிடம் காண்பித்துள்ளார். அப்போது குழந்தையை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் குழந்தைக்கு யாரோ பாலியல் ரீதியான தொந்தரவு கொடுத்திருக்கிறார்கள் என்று தெரிவித்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த பெண் இதுகுறித்து செம்பியம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். இன்ஸ்பெக்டர் கண்ணகி வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினார். அதில் வக்கீல் ருத்ரமூர்த்தி சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்தது தெரிய வந்தது. அதனையடுத்து மறுநாள் காலையில் ருத்ரமூர்த்தியை கைது செய்து விசாரித்தனர். பின்னர் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.